எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அதிகம். தினந்தோறும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் சீண்டல் நடப்பதற்கு காரணமே இந்த போதை தான். போதைக்கு அடிமையாயிட்டு அதை மீண்டு வரவே முடியாது. அந்த குடும்பமே சீரழிந்து விடும். அதை இந்த அரசுக்கு பல முறை உணர்த்தி விட்டேன். இந்த அரசு கண்டுகொள்வதாக தெரியவில்லை. ஏன்னா இன்னைக்கு கூட நேற்று கூட வலைதளத்தில் எல்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சிறை கைதிகளை நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்த ஒரு பேருந்தில் அழைத்து செல்கிறார்கள். அழைத்து செல்கின்ற பொழுது வழியிலே ஒரு இருசக்கர வாகனத்திலே வந்து ஒருவர் அந்த வாகனத்துக்குள்ளே போதை கஞ்சாவை உள்ளே போடுகிறார். அப்போ தான் பிரச்சனை வருது. எங்கே காவல்துறை பாதுகாப்போட கைதி அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அந்த வாகனத்துக்குள்ளேயே இரண்டு பேர் வந்து போதைப் பொருளை உள்ளே போடுகிறார் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் அதில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுது. கைதிகளுக்கும் காவல்துறைக்கும் இடையே, காவல் அந்த அலுவலருக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுது. இதெல்லாம் வலைதளத்தில் வந்த செய்தி தான். ஆக இதை கட்டுப்படுத்த வேண்டியது அரசினுடைய தான். இன்றைக்கு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்தா தான் இதை வந்து கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா கஷ்டம். இது எப்படி சொல்கிறதுனே எனக்கு புரியல. ஏன்னா இந்த இடத்துல எல்லா பலதரப்பட்ட மக்கள் வந்திருக்கிறீங்க. இது சொன்னால் அரசியலாயிரும். அதனால் அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும். எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கடுமையாக இருப்போம். காவல்துறைகள்லாம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முந்தி எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த ஐம்பது மாத கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது என்பதை மட்டும் நீ சீர்தூக்கி பார்த்தா இரண்டு அரசுக்கும் என்ன வித்தியாசம் என்பது தெளிவாக தெரியும்.